நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் தைரியம் இழக்காமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பில் என்பதில் எதிர்வரக்கூடிய மார்கழி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? ஏற்றமும் மாற்றமும் நிறைந்ததாக இருக்கும் சார், சந்தேகமே இல்லை. ஏன்னா நம்முடைய ரொம்ப நம்ம பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். விருச்சிகத்தில் சுக்கிரன் புதன், இரண்டாம் இடத்தில் தனுசில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சந்திரன் என்று நம்மை வழிநடத்துகிறார்கள். விசுவாச வருஷம் மார்கழி மாதம் 16/12/2025 சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த வருஷம் சுவாதி நட்சத்திரமே ஏற்றம் தரக்கூடிய நட்சத்திரம். ஏன்னா அது வந்து திருவாதிரை சுவாதி சதயம் ராகுவனுடைய நட்சத்திரம். ராகு அப்படிங்கிற ஆதிசேஷனுடைய அம்சம். அந்த ஆதிசேஷன் விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் ரெண்டு பேருக்கும், இன்னும் கேட்டால் அம்பாளுக்கும், இன்னும் செல்லியம்மன் எல்லா அம்மனை பார்த்தாலும் அம்பாளுக்கு தலையில் இருக்கக்கூடிய நரசிம்மருக்கும் கூடவே இருக்கக்கூடியது. இப்படி அந்த ராகுனுடைய ராசி நமக்கு நிச்சயமாக நல்லா இருக்குது சார். ஏன்னா விருச்சிக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, சாரி விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு, விருச்சிக ராசி அப்படிங்கிறது விசாகம் அனுஷம் கேட்டை 3 நட்சத்திரங்கள். அதுலேயும் அனுஷம் கேட்டையில் பிறந்தவர்களுக்கு எதிர்வரக்கூடிய மார்கழி மாதம் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். எப்படின்னா அனுஷம் அப்படிங்கிறது சனியனுடைய நட்சத்திரம், பூசம் அனுஷம் உத்திரட்டாதி. கேட்டை அப்படிங்கிறது புதனுடைய நட்சத்திரம். கேட்டை புதன் வந்து நம்ம கூடயே இருக்கார் இன்றைக்கி. அவர் வந்து 7 8ஆம் வீட்டுக்கு அதிபதி, 8க்கும் 11க்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியான புதன் நம்ம வீட்டில் இருக்கார், விஷயத்தில் இருக்கார். சனி 5ஆம் வீட்டில் இருக்கார். சனி 5ஆம் வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சங்கடமான சூழ்நிலை தான், இல்லைன்னு நான் சொல்ல வரல. அஷ்டமத்தில் இருந்தாலும் அர்த்தாஷ்டமத்தில் இருந்தாலும் பஞ்சமத்தில் இருந்தாலும் சனி கொஞ்சம், ஆனால் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா அந்த சனி வந்து குருவனுடைய வீட்டில் இருக்கார், கொஞ்சம் ஆறுதல் அடிச்சுக்கலாம். அந்த சனியினுடைய பார்க்கப்படக்கூடிய 2ஆம் இடம் குருவினாலும் பார்க்கப்பட்டதுனால நாம் எடுத்த உடனே வாயை விடாமல் இருக்கணும் எல்லா இடத்துலையும். ஏன்னா கொஞ்சம் ஹார்ட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எல்லையை மீறினோம் அப்படின்னா அங்கே 2 பேர் இருக்காங்க. யார்? சூரியன் செவ்வாய், 2 பேரும் அந்த இடத்துல 2ஆம் இடத்துல உட்காந்துருக்காங்க. குருவினுடைய வீடு சனியினாலும் பார்க்கப்படக்கூடிய வீடு. ஒரு சின்ன சொலைஸ் என்னென்னா நம்ம குருவினாலும் பார்க்கப்பட்டதுனால கொஞ்சம் நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டோம் ஆனால், சிந்தித்து வார்த்தைகளை விட்டோமே ஆனால் எதிர்வரக்கூடிய நாள் மிக மிக அற்புதமாக இருக்கும். சரி, 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சனியனுடைய வீடு, ராகு சனியனுடைய வீட்டில் இருக்கிறதுனால, அதுவும் குருவினால் பார்க்கப்படுறதுனால நிலம், வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்கணும். அதாவது ஏதாவது புதுசாக மாற்றணும் அப்படின்னாலும், இல்லை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னாலும், வீட்டில் உள்ள பொருள்கள் ஏதாவது வாங்கி போடணும்னாலும் கணக்கில்லாமல் செய்யுங்க. நிச்சயமாக அந்த விஷயங்கள்லாம் செய்யுங்க, நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். சின்ன சின்ன செலவுகள் வரும், அந்த செலவுகளை எதிர்கொண்டு வரவழைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நாமளே அந்த செலவை நல்ல செலவு செஞ்சிட்டோம்னா நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன செலவுகள் இருக்காது. ஒரு சின்ன அப்ளிகேஷன் இருக்கா இருந்தாலும் போட்டு வைங்க, ஆர்டர் வரத்துக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. எது எதுக்கான அப்ளிகேஷன் போடணும் அப்படின்னா, நமக்கு எதிர்வரக்கூடிய அடுத்த மார்ச் ஏப்ரல் மேலே ஒரு ப்ரமோஷன் வரணும்னா அதுக்கு அப்ளிகேஷன் போடுங்க. இன்னும் ஒரு 4-5 மாதம் கழிச்சு நம்ம வெளிநாடு போனோம்னா அதுக்கு அப்ளிகேஷன் போட்டு வைங்க. அதெல்லாம் இந்த மாதம் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் அதற்கான நல்ல பலனை தருவதற்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு நிறைய இருக்குது. உறவினர்களை எதுவும் கொஞ்சம் மதித்து நடந்துங்க. ஏன்னா அவர்கள் தான் நமக்கு ஒன்றும் புரியாமல் நடந்துக்கிறாங்கன்னா நாமும் அதே மாதிரி நடந்துக்கலாமா? ஏன்னா மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி 5 இருக்கிறதுனால சின்ன சின்ன சங்கடங்கள் வரத்தான் செய்யும். அதெல்லாம் கவலைப்படாதீங்க. சின்ன சின்ன உறவினர்கள், உறவு அப்படின்னாலே கொஞ்சம் தொந்தரவு தான். அதில் நல்லவங்களும் இருக்காங்க இல்லையா, அதை நினச்சிக்குவாங்க. நல்ல உறவினர்கள் இருக்காங்க, அவர்களை நாம் நல்லா நடத்துவோமே இல்லையா, எல்லாருமே தப்பு கிடையாது இல்லையா, அதை நினைத்து ரொம்ப சந்தோஷப்பட்டுருங்க. 10ஆம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன் நமக்கு 2ஆம் வீட்டில் இருக்கிறதுனால எந்த ஏதாவது நம்ம வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் நடக்க வேண்டிய ஒர்க்குக்கு போனோம்னா உடனே முடிஞ்சிடும் சார். கொஞ்சம் முயற்சி எடுத்தோமே ஆனால் அது இழுத்துட்டே போகுது, ட்ராகான் ஆகவே ஆகாது. கொஞ்சம் முயற்சி எடுத்தோம்னா அது ஒரு முடிஞ்சிடும், ஈஸியாக முடியும். நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் உடனே பலன் தரக்கூடியதாக. சீக்கிரம்னா அடுத்து 2 மணி நேரத்தில் பலன் தராது, 2 நாள் 10 நாள் ஆகக்கூடியது 2 நாளில் முடிஞ்சிடும், 7 நாள் ஆகக்கூடியது ஒரு நாள் 2 நாளில் முடிஞ்சிடும். அந்த மாதிரி. ஏன்னா அந்த சூரியனுடைய கிரக பொசிஷன் ரொம்ப அருமையாக இருக்குது. குருவினால் பார்க்கப்படுறதுனால 2 பேரும் குருவினாலும் பார்க்கப்படுற சனியனாலும் பார்க்கப்படுறதுனால கொஞ்சம் நமக்கு மன நிம்மதி தேடணும் அப்படின்னா ஆன்மீகவாதிகளை போய் பாருங்கள், நல்லவங்களா பாருங்கள், டுபாக்கூரெல்லாம் பார்த்துடாதீங்க. நல்ல ஆன்மீகவாதிகளை பாருங்கள். அவளுடைய கடாட்சம் இருந்ததுனாலே நிச்சயமாக நல்லா இருக்கும், நாடும் நல்லா இருக்கும், நாமும் நல்லா இருப்போம். அதெல்லாம் குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. இங்கே வெளிநாட்டில் இருந்தோம், வெளிநாட்டில் இருக்கோம், வெளி மாநிலத்தில் இருக்கோம் அப்படின்னா கூடவே அந்த குலதெய்வ இஷ்டதெய்வ அந்த ஃபோட்டோவை வச்சுங்க. அந்த ஃபோட்டோவை எடுத்து எடுத்து பார்த்து நமக்கு மன கிளேசம் வரும்போதெல்லாம், சங்கடம் வரும்போதெல்லாம் அதை பார்த்து அவனிடம் ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த பிரார்த்தனை நமக்கு பலன் தரும். அப்படி பிரார்த்தனை கூடவே இருக்கும், அக்கம் பக்கத்தில் இருக்கிறது அப்படின்னா நவகிரகத்தை போய் வழிபட்டு வாருங்கள். எந்த நாளில் இருந்தாலும் ஈவினிங் 7 8 8 போய் நவகிரகத்தை முடிந்தால் ஒரு விளக்கேற்றி வழிபட்டு வந்தோமேயானால் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்திற்கு, ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறது புதன் சுக்கிரன், ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது சூரியன் செவ்வாய், பார்க்கப்படக்கூடியது சனி குரு, வேறு யார் வேணும் எல்லாம் அடங்கி எடுத்து, நாலாம் வீட்டில் ராகு கேது, அவ்வளோதான். அதனால் நவகிரகத்தை வணங்கி வாருங்கள். இதுக்கு நவகிரகத்துக்கெல்லாம் மேலே இருக்கக்கூடியது சிவன், விஷ்ணு, அம்பாள். அந்த நம்முடைய இஷ்ட தெய்வம், நம்முடைய குலதெய்வம், அதை கைவிட்டு விடாதீர்கள். நிச்சயமாக நமக்கு மேன்மையும் நல்ல எண்ணமும் நல்ல சிந்தனையும் நமக்கு தரும், இல்லை சிறிதும் சந்தேகம் இல்லை. இதற்கு அடுத்து முக்கியமாக நாம் பார்க்கக்கூடியது இந்த ஊர்ந்து செல்பவர்கள், இந்த டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கிறவர்கள், லாரி ஓட்டுறவர்கள், சிறு குறு தொழில் வியாபாரிகள், தள்ளுவண்டி வியாபாரிகள், இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் சின்ன சின்ன சங்கடங்கள் எதிர்வரலாம். அல்லாமா சங்கடங்கள் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே கிடையாது, பிரச்சனை இல்லாத ஆளே கிடையாது. நமக்கு வர்றது தான் பெரிய பிரச்சனை நினச்சிக்காதீங்க. இது எல்லாருக்கும் வரக்கூடிய பிரச்சனை தான், எல்லா சந்தர்ப்பத்திலையும் வரக்கூடியது. அதனால் மனம் உடைந்து விடாதீர்கள். அதனால் தைரியமாக வச்சுக்கோங்க. சரி, இன்றைக்கி வந்து அது நாளைக்கு போயிடும். அந்த மாதிரி நம்ம மனசை தைரியமாக வச்சுருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் ஓடிவிடும். ஏன்னா பிரச்சனை நிரந்தரம் அல்ல. நமக்கு தெய்வங்களுடைய அருள் கடாட்சம் நிறைய இருக்குது, பெரியவர்களுடைய ஆசை நிறைய இருக்குது. யாரையாவது பெரியவங்களை போய் பார்க்கணுன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. நமக்கு வழிகாட்டக்கூடிய தெய்வங்கள் இருக்குது இல்லையா, அதாவது தட்சிணாமூர்த்தியோ அல்லது மகா பெரியவாளோ அல்லது ராகவேந்திரரோ இந்த மாதிரி இருப்பவர்களுடைய நமக்கு வழிகாட்டக்கூடியவர்களை போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா, அதாவது ஆச்சாரிய புருஷர்கள்னு சொல்லுவாங்க, அவர்களை போய் பார்த்துட்டு வந்தோம்னா மனம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் அங்கே இடத்துல ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம்னா மனம் நிம்மதியாக இருக்கும். அப்படி இல்லைனாலுமே நல்ல அருமையான சந்தர்ப்பமாக தான் இருக்கக்கூடியது. ஐடி துறையில் இருப்பவர்கள், ஆட்டோமொபைல் துறையில் இருப்பவர்கள், எஸ்பெஷலி அந்த கனிம வளத்துறை அந்த மாதிரி சொல்லுவாங்க, அதில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. நிலம் நீர் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன சறுக்கல்கள், அவசரப்படக்கூடிய தன்மை வந்ததுன்னா அது வந்து கொஞ்சம் செலவினங்களை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கும். எதுக்காக இருந்தாலுமே கவலைப்படாதீங்க. நமக்கு வரக்கூடியது கொஞ்சம் சில பேருக்கு அந்த சளினால் பிரச்சனையும், அதனால் ஏற்படக்கூடிய இருமல், தும்மல் அல்லது வரக்கூடிய பிரச்சனைகள், ஷோல்டர் பெயின் வர்றதுக்கு அல்லது ஹிப்பு பெயின் வர்றதுக்கு, அந்த மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. நாம் அதிகமாக என்னுடைய காணொலியில் பார்க்குறவங்களுக்கு நிறைய தெரியும், நான் பிரச்சனைகள் அதிகமாக சொல்வதில்லை. இருந்தாலுமே நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அதில் இப்போது லாங் டிரைவ் போனோம் அப்படின்னா இடுப்பில் சர்வசாதாரணமாக ஒரு வலி வரத்தான் செய்யும். இதுக்கு வந்து ஜோசியரும் தேவையில்லை, ஒரு பெரிய டாக்டரும் தேவையில்லை, இல்லையா? அந்த மாதிரி நமக்கு நாமே ஒரு சின்ன சின்ன சந்தர்ப்பங்களில் நம்மை நாமே சரிப்படுத்திக் கொள்ளுதல், கொஞ்சம் அதிகமாக வயத்தை காயப்போடாமல் அப்பப்போ சின்ன கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது குடிக்கிறது, காஃபி குடிக்கிறது, டீ குடிக்கிறது, அதிகமாக இல்லை, தேவையான போது அந்த மாதிரி செஞ்சுன்னு வந்தோம்னா நமக்கு நிச்சயமாக எதிர்வரக்கூடிய நாட்கள் நல்லதொரு மேன்மையும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும் என்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்தேகமே இல்லை சார். கவலையப்படாதீங்க, நாட்கள் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த நாள் மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய குரு அடுத்து அந்த குரு கடகத்துக்கு வந்தாலுமே நமக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா கொஞ்சம் ஒன்று 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இருந்தாலும் சின்ன பிரச்சனைகள் வரலாம்னு நான் சொல்லுவேன், அவ்வளோதான். அதர்வைஸ் நாம் வணங்கக்கூடிய தெய்வம் நம்மை காப்பாற்றும், நம்புங்கள், நிச்சயமாக ஏற்றம் உண்டு. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.